ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Terrace Garden. நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமாக இருக்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட, நீங்கள் சந்திக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இப்போ நீங்க பார்க்க போது உங்க சாய் டெரஸ் கார்டன் வீடியோ. வீடியோக்குள்ள போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே விஷயம் தாங்க, ஞாபகமா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்க ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு health care, beauty care, cooking, garden, story time இப்படி அதிக ஆர்வம் இருந்தா நம்ம சாய் டெரஸ் கார்டனை ஃபாலோ பண்ணுங்க. வீடியோவா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்றேங்க. அது என்னன்னா, எத்தனை பேர் இயற்கை உணவு முறை பற்றி நான் பேசுறோம் அப்படின்னா அலட்சியமாக இருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் நான் இந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டே தாங்க இருப்பேன். என்றாவது ஒரு நாள் இப்படிப்பட்ட நல்ல தகவலுக்கு ஒரு நல்ல பலன் கிடைத்து நிறைய பேர் உங்க குடும்பத்தோட நோய் இல்லாத வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குங்க. அந்த சந்தோஷத்தோட இன்றைய பதிவுகளை நாம போகலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சாய் டெரஸ் கார்டன்ல நாம பார்க்க போவது வெண் பூசணி Juice மட்டும் இல்லைங்க, அது கூட போனஸா ஒரு தயிர் பச்சடியும் இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா தயிர் பச்சடி ரொம்ப சுவையா இருக்கும்ல. ஓகேங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பூசணியை பத்தி ஒரு சின்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னா, நம்ம பூசணிக்காவை வந்து திருஷ்டி சுத்துறதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோம், கரெக்டு தானே? ஸோ ஆனா நம்மளோட உணவு முறையில நம்ம எடுத்துக்கிறோமான்னு பார்த்தா நிறைய பேர் எடுத்துக்கிறது இல்லைங்க. ஸோ அதை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு அசுரன் இருந்தானா, அவன் வந்து சாக போகிற தருவாயில கடவுள்கிட்ட வந்து கேட்கிறான், நான் இது வரைக்கும் நான் உயிரா இருந்த வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே நான் செய்தது கிடையாது, அதனால எனக்கு ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்கிறான். கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீ உன் அடுத்த பிறவில பூசணிக்காயாக பிறப்பாய். அப்படி நீ பூசணிக்காயா பிறக்கும் போது உன்னை யாராவது அவங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு எந்தவித திருஷ்டியும் அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு கெட்ட விஷயமும் அவங்கள நடக்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கிட்டேயே வரக்கூடாது. உன்னை யாராவது அடுத்தது வந்து உன்னை யாராவது தானமாக யாருக்காவது கொடுத்தாங்கன்னா உன்னை யாரு தானமா வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ நன்மையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. மூணாவது வந்து உன்னை யாராவது திருடிட்டு போக நினைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறும் கெட்டது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு ஒரு கதையே இருக்குங்க. அதனால தான் கிராமத்துல எல்லாம் இப்ப கூட வேற ஒரு தோட்டத்துல இருந்து பூசணிக்காவை பறிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த பூசணிக்காயோட காசை அங்கேயே வச்சுட்டு தான் எடுத்துட்டு போவாங்களாம். இது இன்னும் கூட கிராமத்துல நடந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும் இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த விஷயத்தை பத்தி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, இப்ப இதோட ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெயினா வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணி ஒரு அற்புதமான அருமருந்துங்க. நம் உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்காய்கள் ரொம்ப அவசியமான ஒண்ணு இல்லையா? அதிலும் குறிப்பா கருப்பை சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவங்களுக்கு அற்புதமான ஒன்றுனா இந்த வெண்பூசணி தாங்க. இதை சாம்பல் பூசணின்னு கூட சொல்லுவாங்க. ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். அப்புறம் இந்த சினைப்பை, அதுக்கப்புறம் நீர்க்கட்டின்னு சொல்லக்கூட பிசிஓடி பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் உணவுல வந்து ரெகுலரா வெண்பூசணியை சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் படிப்படியாக சரியாகும். அடுத்தது அதிக உதிரப்போக்கு, உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய வலிகள், கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய அபார சக்தி கொண்டதுதான் இந்த வெண்பூசணிங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா 13 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப நிறைய பிரச்சனை சொல்லக்கூடிய ஒண்ணு என்னன்னா வெள்ளைப்படுதல். இது எதனால ஏற்படுதுன்னா உடல் சூட்டினால் ஏற்படுது அப்படின்னு சொல்றது ஒரு காரணம் என்றாலும் நம்மள உடம்புல ஏற்படும் பலவித நோய்களின் தொற்றுகளினால் கூட நம் உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகளால் இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைகள் வரலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வதுதான் இந்த வெண்பூசணி பயன்படுது. நம் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஊளை சதை இருக்கும் இல்லைங்களா, நம் உடம்புல வந்து அந்த ஊளை சதை சேர்ந்துகிட்டே போகும். இந்த ஊளை சதையை கரைக்கக்கூடியதுன்னு பார்த்தா இந்த வெண்பூசணி தாங்க. அடுத்தது நம்மளுடைய உடல் எடை தான் பல பேருக்கு பல நோய்களை உருவாக்குது. அதுக்கப்புறம் மூட்டு வலி, சர்க்கரை நோய், குழந்தை இல்லாத ஒரு காரணம், குழந்தை பேர் இல்லாத ஒரு காரணம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரக தொற்று. நிறைய பேருக்கு சிறுநீர் போகும்போது எரிச்சல், வலி, சிறுநீர் போற இடத்துல வந்து வலி இருக்கும். இதையெல்லாம் சரி செய்யக்கூடியது இந்த வெண்பூசணி. நிறைய லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா முகத்துல வந்து பிம்பிள்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பிம்பிள்ஸ் வந்துட்டாலே நம்ம முக அழகுல வந்து கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வராம தடுப்பது கூட இந்த வெண்பூசணியால முடியுங்க. அடுத்தது இதய பிரச்சனை வராமல் தடுப்பதும் வெண்பூசணியால் மட்டும்தான் முடியும். அப்புறம் கர்ப்பப்பை புண், கருப்பையில வந்து புற்றுநோய் வருது இல்லைங்களா, அதுவும் வராமல் தடுக்குது. அடுத்தது 40 வயசுக்கு மேல உள்ள பெண்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு உண்டான நிறைய நோய்களை சரி பண்ணக்கூடியது இந்த வெண்பூசணி. அப்புறம் பொதுவா என்னெல்லாம் இருக்குன்றதை இப்ப நம்ம பார்க்கலாங்க. வெண்பூசணி Juice குடிப்பதால் பாத்தீங்கன்னா உடலின் நீர் சத்துக்களை இயற்கையான முறையில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்னா வெண்பூசணி Juice கண்டிப்பா குடிக்கணுங்க. கோடை காலத்தில் வெண்பூசணி Juice வந்து குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்பூசணியில வந்து பலவித நோய்களை குணப்படுத்தும். குறிப்பா மஞ்சள் பூசணியை விட வெள்ளை பூசணியில தான் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் மிக அதிகமாக இருக்கு. ஆனா மாவு சத்து அதிகமாக கிடையாது. கூடவே இதுல நிறைய தாதுக்களும் விட்டமின்ஸ்களும் இருக்குங்க. இந்த வெள்ளை பூசணியை பொதுவா நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவது கிடையாது. குறிப்பா குழந்தைங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு. குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பூசணி Juice வந்து ஒரு மந்திர மருந்தா செயல்படுங்க. அப்படி கொடுக்கலனா கூட, ஜூஸா கொடுக்கலனா கூட நம்ம அவங்களோட உணவுல வந்து இந்த வெள்ளை பூசணிக்காவை வந்து ஏதாவது ஒரு விதத்துல பச்சடியாவோ கூட்டாவோ சாம்பாராவோ ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும். குழந்தைங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க, ஆனா பயங்கரமா விளையாடுவாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறுநீரக தொற்றுக்கள் சில நேரங்களில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா தண்ணி குடிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால சிறுநீரக தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் முக்கியமா குழந்தைங்களுக்கு வெண்பூசணி ஜூஸோ இல்ல பச்சடியோ ஸோ இல்ல சாலட்டோ இல்லைன்னா ஏதாவது உணவுலயோ நம்ம கலந்து கொடுக்கணும். இப்படி அவங்க உடம்புல நீர் அப்படி கொடுக்கறதுனால குழந்தைங்களோட உடம்புல நீர் சத்து வந்து பேலன்ஸ்டா வச்சுக்க முடியுங்க. ஸோ இது வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். இருமல், சளி தொந்தரவுகள், தொற்றுகள் ஏற்படாமல் இருக்கவும் இது உதவி செய்யுது. இந்த தொந்தரவுகளில் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும், வராமலும் தடுக்க முடியும் இந்த வெண்பூசணி சாப்பிடுறதுனால. முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்பூசணி ஜூஸ்ல வந்து நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால நீண்ட நேரம் நம்மளுக்கு பசி எடுக்காம இருக்க உதவி செய்யும். அஜீர்ணம், வயிற்றுப்புண் இருப்பவர்கள் வெறும் வயிற்றில் குடிக்க கூடாது. மற்ற நேரங்கள்ல நம்ம குடிக்கலாம். வயிற்றுப்புண் குறைவது, நெஞ்செரிச்சல் இது எல்லாமே சரியாகும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல கால்சியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் இது போல அத்தியாவசிய தாதுக்களும் இருக்கு. தயாமின் எல்லாம் நீரில் கரையக்கூடிய விட்டமின்ஸ் பாத்தீங்கன்னா பிசி அதிகம் இருக்கிறதுனால நம்ம உடல்ல வந்து ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியோட நம்மளை வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல், அஜீர்ணம் உள்ளவர்கள் இந்த ஜூஸ் குடிப்பதால் இந்த பிரச்சனையில இருந்து அவங்கள வந்து பிரச்சனைகள் வராம குறைக்கிறது. அடுத்தது மன ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. தூக்கம் வராமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தையும் கொடுக்கும். அப்புறம் கை கால் வலி, பதட்டம், சில பேர் வந்து சித்தப்பிரம்ம புடிச்ச மாதிரி அப்படியே அப்பப்ப ஸ்டக்கான மாதிரியே இருப்பாங்க. அப்புறம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதையெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மருந்து எடுத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இது சம்பந்தமான விஷயத்துக்கு நீங்க மருந்து எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது கூடவே இந்த மாதிரி ஜூஸோ வாரத்துக்கு ஒரு 3 தடவை நம்ம வெண்பூசணியை நம்மளோட உணவுல சேர்த்துட்டு வரலாம். நம்ம சரும பராமரிப்புக்கும் இது வந்து இந்த வெண்பூசணி உதவி செய்யுதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெண்பூசணி Juice எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். பார்க்கலாங்களா?
வெண்பூசணி Juice செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு துண்டு எடுத்துக்கலாங்க.
2 பேர் சாப்பிட்ணுன்னா ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கலாம். அந்த தோல் சீவிட்டு அந்த சீட்ஸும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து தோலோடவையும் சீட்ஸோடவே நம்ம கட் பண்ணி போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இது நம்ம வீட்டில் விளைவிக்கிறதுனா தோலோடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அவங்க வந்து எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால தோலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு சீட்ஸை வந்து தூக்கி போடாதீங்க. காய வச்சு அப்படியே நம்ம வச்சு அதை அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக பொடி பண்ணி காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நம்மளுடைய ஃபுட்டிலெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி போட வேணாம் இல்லையா? தோலை கட் பண்ணி செடிங்களுக்கு போட்டுடலாம். செடி குழந்தைங்களுக்கு உரமாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு பீஸு துண்டு ஒரு கப்பில் கட் பண்ணி வச்சுட்டோமா? இப்போ வந்து அது கூட வந்து ஒரு 5 லீஃபு புதினா எடுத்துட்டேன். அதையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 5 மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி அதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அதையுமே நம்ம அந்த சக்கையுமே மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதை வந்து நம்ம ஜூஸ் குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கெலாம் கொடுக்குறோம், நம்மளுக்கே கோல்டு பிடிக்கும்னா வெது வெதுன்னு வாட்டரை ஊற்றி நம்ம இந்த ஜூஸ் அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இதில் சுகர்லாம் போடணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே. ஓகேங்களா? ஸோ குடிக்கிறதுக்கு நல்ல ஜூஸ் மாதிரியே தான் இருக்கும். ஸோ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சிம்பிள் பார்த்தீங்களா? ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்தது வந்து பச்சடி எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? செய்கிறதுக்கு அதே மாதிரி தாங்க. நான் ஒரு பீஸ் மட்டும் துண்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோல் சீவிட்டு சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஸோ அதை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரை கப்பு தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேம் புதினா ஒரு 5, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா இதை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோங்களா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த பூசணிக்காய் வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்கும் இல்லையா, ரஃப்பாக இருக்கும். அதனால கொதிக்கிற தண்ணியில் வந்து அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணியை நம்ம போட்டுடலாம். ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாதுங்க. கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி மட்டும் இருந்தால் போதும். இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிட்டு நம்ம பச்சடியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு 5 மினிட்ஸ் சும்மா அப்படி வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியிலேருந்து வெறும் பூசணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தயிர் வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ அது கூடவே நம்ம வந்து இப்போ எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி இப்போ தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இதை அந்த தயிரோட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஆல்ரெடி நம்ம சால்ட் ஆட் பண்ணிட்டோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இது குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம ஆட் பண்ணி சும்மாவும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு எல்லாம் சாப்பிட்லாம். வயிறு புண்ணு, அல்சர்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. சீக்கிரமாக குணமாகும். உடலை வந்து நம்மளுடைய உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். மன அழுத்தம், அப்புறம் மனப்பதட்டம் இதெல்லாம் குறையும். கண் பார்வை பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். அல்சர் இருப்பவர்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. அதே மாதிரி வயிற்றுல இருக்கிற புண்களும் சரியாயிடும். சர்க்கரை நோய் இருப்பவங்க மட்டும், பிபி இருப்பவங்க இந்த வெண்பூசணி வந்து குறைவாக எடுத்துக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக எடுத்துக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சாப்பிட்டுக்கோங்களா. மற்றவங்களாம் வாரத்தில் 3 நாள் சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் 10 நாளைக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டா போதும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இந்த வேலை நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? நீங்களும் இந்த மாதிரி குளு குளுன்னு சொல்லிட்டு வெண்பூசணியெல்லாம் குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஹெல்த்தியான இயற்கை உணவுகளை நம்ம சாப்பிட்டு நம் உடல் ஆரோக்கியத்தை சுறுசுறுப்பாக வச்சுப்போம். நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்வோங்க. எப்படி நீங்களும் என்ன பண்ணுங்க, உடலை நம்மளுடைய ஹெல்த்தை குளுமையாக வச்சுக்கிற மாதிரி அப்படியே குளு குளுன்னு ஒரு லைக்கப் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தானே இன்னும் நிறைய நிறைய வீடியோலாம் போடுறதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.